ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் இதை மட்டும் பண்ணுங்கள். அடுத்த சில நாட்கள்லேயே வீட்டில் எப்படி மாற்றம் வருதுன்னு நீங்களே தானாக பார்க்கலாங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி சேனலில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பட்டனையும் தட்டிவிட மறந்துடாதீங்க. இப்போ வாங்க அது என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஒரு பத்து செகண்ட் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம மைண்டில் இருக்கக்கூடிய டென்ஷன் ஒரு எல்லாமே கிளியர் ஆகணுன்றதை நீங்கள் முன்னாடியே வந்து நினச்சிக்கோங்க. ஒரு மூணு டீப் பிரெத் எடுக்கிறது கூட நம்ம பாடியை வந்து காம் ஆக்கிரும். இதில் சயின்ஸ் ப்ரூஃப் கூட இருக்குங்க. எதையுமே அட்ராக்ட் பண்ணுறது நம்மளுடைய மைண்டு காமாக இருந்தால் மட்டும்தாங்க முடியும். அதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு டீப் பிரெத் எடுக்கிறது நமக்கு எல்லா விஷயத்துக்குமே வந்து நம்மளுடைய மைண்டை வந்து செட் பண்ணி கொடுக்கும். ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு நிமிஷம் நன்றி சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்க மூணு விஷயத்துக்கு thanks சொல்லுங்கள். இன்றைக்கி எனக்கு உடல் நலமாக இருக்குது, குடும்பம் நலமாக இருக்குது, நன்றாக இந்த ஒரு நாள் முடிஞ்சிருக்கு. இந்த மூணு விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிடுங்க. இது செய்கிறவங்க வீட்டில் என்ன ஒரு மிராக்கல் நடக்கும்னா, இந்த மாதிரி நன்றி சொல்கிறவங்களுக்கு என்ன ஒரு மிராக்கல் நடக்கும்னா, பாசிட்டிவிட்டி வேறு லெவலில் உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகுங்க. அன்றைய நாளுக்கு மட்டும் இல்லாமல் அடுத்த நாளுக்கும் சேர்த்து. மூன்றாவது விஷயம் நீங்கள் செய்யக்கூடியது, இன்று என்ன விஷயம் உங்களுக்கு வேணுமோ, இன் இன்றைய பொழுதுக்கு இல்லை அடுத்த நாளுக்கு உங்களுக்கு என்றைய என்ன ஒரு விஷ் வேணுமோ அதை மட்டும் மனசில் சொல்லுங்கள். எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வீட்டில் நிம்மதி வரணும், என்னுடைய என் கணவரும் என் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கணும், இல்லை எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும், இல்லை என்ன என்னுடைய கடன் தீரணும். இப்படி சிம்பிளாக சொல்கிறதே அட்ராக்ட் பண்ணுற எனர்ஜியை வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அது நீங்கள் வந்து கேட்குறது, மனசில் சொல்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி. அடுத்தது நான்காவது விஷயம், இது ரொம்ப ரொம்ப நிறைய பேரோட ரியல் லைஃப்பில் நிறைய விஷயத்த மாற்றி கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பிலீஃபான விஷயம் இது. ஒரு கிளாஸ் க்ளீன் வாட்டரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட பெட்ரூம்லேயோ இல்லை ஹால்லேயோ இல்லை வேறு ஏதாச்சும் ரூம்லேயோ தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்து வைக்கணும். இது வந்து நிறைய பேருக்கு தெரியாத விஷயம். இது ஒரு பிலீஃபான ஒரு டிப் கூட. இது வீட்டில் வசிக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளாஸ் ஆஃப் வாட்டர் வந்து அப்சர்வ் பண்ணும்ன்றது தான் ஒரு பழமொழியும் கூட. காலையில் டைமில் என்ன பண்ணுங்கள், நைட்டு அந்த வாட்டரை வச்சுட்டு காலையில் அந்த அந்த தண்ணியை எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய செடிக்கோ இல்லை வெளியில் உள்ள செடியோ எதனா இருந்ததுன்னா எடுத்து ஊற்றிடலாம். ஸோ இது நிறைய பேர் பேரோட லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரியல் சேஞ்சை வந்து தந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இதை செய்யுங்க. ஒன் ஒன்றுமே இல்லைங்க, ஒரு கண்ணாடி கிளாஸில் வந்து கொஞ்சமாக வாட்டர் ஊற்றிட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு ரூமில் வச்சுட்டு போங்களேன். அது வந்து உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணிவிடும். உங்களுக்குள்ளே உங்களோட வீட்டு நபர்கள் கிட்டே இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயத்தை கூட எல்லாமே அந்த கிளாஸ் ஆஃப் வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணிவிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நைட்டே தூங்க போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அஞ்சாவது விஷயம், நாளை நிச்சயமாக எனக்கு ஒரு நல்ல நாளாக இருக்குன்னு சொல்லி தூங்குங்க. அவ்வளோதாங்க விஷயம், வேறு எதுவுமே கிடையாது. இந்த ஒரு லைன் உங்களுடைய சப்கான்ஷியஸை மைண்டை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஷிஃப்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு உங்களுடைய பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு சக்தியும் மிகப்பெரிய ஒரு ஆற்றலையும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கொடுக்கும். இதை நீங்கள் மட்டும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி செஞ்சு பாருங்களேன். ஒரே ஒரு நாளாச்சும் செஞ்சு பாருங்கள். அடுத்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக நீங்களே ஒரு நல்ல ஒரு பெட்டர் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த ஒரு நிமிஷம் நைட் ரிச்சுவல் தான் என்னோடய லைஃப்பில் நான் ஃபாலோ ஃபாலோ பண்ண விஷயமும் கூட. ஃபாலோ பண்ணதுக்கப்புறமே நிறைய என்னோடய வாழ்க்கையில் நிறைய சேஞ்சஸும் வந்து நடந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான நீங்கள் நினச்ச விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்கள் வீட்டு வர்றதுக்கு இது ஒரு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக வந்து இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்த ஒரே ஒரு நிமிஷம் நம்ம செய்யக்கூடியது நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். மறுபடியும் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நன்றி.